அண்ணே
டை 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 super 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 அச்சா சூப்பர் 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 அச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு, அருமையான மாடு. தம்பி தம்பி தம்பி, மாட்டை பிடிச்சா பரிசு இல்லையா தம்பி? மாட்டை பிடிச்சா பரிசு இல்லையா? கமிட்டி சேர்ந்தா பரிசு இல்லையா? ஒரு ஆள் தொட்டுப்பார், ஒரு ஆள் தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான மாடு, தொட்டுப்பார். அருமையான காலவெளி நிக்குது. காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடு.
டை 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 super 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 super.
என்னங்க மாடு திருப்பி திருப்பி உள்ள வந்துருது. தம்பி தம்பி, இருக்கிற மாடு ஓரமா தள்ளுங்க, மாடு ஓரமா தள்ளுங்க. தம்பி சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு.
Tie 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 super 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 super
அசா சூப்பர், அருமையான மாடு, மாடு மாடு ரெடி பண்ணிருப்பா. அடுத்த மாடு, அடுத்த தொட்டு பார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் ராவணன் புகழ் எஸ் ஐ அனுராதா மாடு. தொட்டு பார். அருமையான மாடு நினைக்குது.
ஒற்றை கொடியில் இரட்டை மீன்கள் தாவக்கூடிய பாண்டியர் பூமியில் புதுக்கோட்டையின் புகழ்கொடியை புதுக்கோட்டையின் புகழ்கொடியை வானுயர பறக்க வைத்து அழகு பார்த்த எஸ் ஐ அனுராதா முடிஞ்சா புடிச்சு பாருங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடு ராவணன் குருஸ் மாடுபா. தொட்டுப்பார். அண்ணா கொஞ்சம் விசில் அடிக்கிறது, ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க. அருமையான மாடு உள்ள நிக்குது. தொட்டுப்பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடு. தொட்டுப்பார். காலையா வீரர் பார்த்துரும். அருமையான மாடு உள்ள நிக்குது.
ஒற்றை கொடியில் இரட்டை மீன்கள் தாவக்கூடிய பாண்டியர் பூமியில் புதுக்கோட்டை புகழ்கொடியை வானுயர பறக்க வைத்து அழகு பார்த்த எஸ் ஐ அனுராதா மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரு.
தம்பி தம்பி இங்க வாங்க. டீசல் போடாம நிக்க கூடாது தம்பி, டீசல் போடாம நிக்க கூடாது. யார் தம்பி நீங்க? கூட்டிட்டு போங்க, வெளில போங்க. தொட்டு பாரு. அருமையான மாடு நிக்குது.
மதுரை மாட்டுக்கு வடவாளம் எக்ஸ் தலைவர் ஞானப்பிரகாசம் வழங்கும் டைனிங் டேபிள்.
தொட்டுப்பார். காவல் ஆய்வாளர் எஸ்ஐ அனுராதா மாடு.
எப்ப வா, எவ்வளவு நேரம்?
அண்ணே
டை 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 super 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 ஆச்சா சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடுங்க, அருமையான மாடு. தம்பி தம்பி தம்பி, மாட்டை பிடிச்சா பரிசு இல்லையா தம்பி? மாட்டை பிடிச்சா பரிசு இல்லையா? கமிட்டி சார்பா பரிசு இல்லையா? ஒரு ஆள் தொட்டுப்பார், ஒரு ஆள் தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான மாடு, தொட்டுப்பார். அருமையான காலவெளி நிக்குது. காவல் ஆய்வாளர் எஸ்ஐ அனுராதா மாடு.
டை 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 tie super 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 super.
என்னங்க மாடு திருப்பி திருப்பி உள்ள வந்துருது. தம்பி தம்பி, இருக்கிற மாடு ஓரமா தள்ளுங்க, மாடு ஓரமா தள்ளுங்க. தம்பி அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர்,
சூப்பர்யா, சூப்பர் மாடு. Tie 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 super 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 super
ஆசா சூப்பர். அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு, அடுத்த.